அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஐந்து நாட்களில் நம்முடைய பெரிய தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஐந்து நாட்கள் நியத்து வைத்து எந்த ஒரு தடையும் ஏற்படாமல் இன்ஷா அல்லாஹ் நான் ஓதுவேன் எனும் நம்பிக்கையுடன் நியத்து வைத்து ஓதுங்கள். ஓரிரு நாட்களிலேயே உங்களுடைய பெரிய தேவையையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அப்படியான மிகவும் சிறப்பான அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமலை நீங்கள் செய்வதற்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் பலன்களை கொடுக்கின்றான். நீங்கள் ஒரு தேவையை நினைத்துத்தான் ஓதுகின்றீர்கள். ஆனால் ஐயாயிரத்துக்கும் மேல் உங்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும். அனைத்து விதமான தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறாவை ஒரு நாள் நியத்து வைத்து ஓதியே நிறைய பேருடைய தேவைகளை அல்லாஹ் கபூல் செய்து இருக்கின்றான். பலருக்கும் பலன் கொடுத்த ஒரு சூரா. இன்ஷா அல்லாஹ் ஐந்து நாட்கள் நியத்து வைத்து நீங்கள் ஓதி பாருங்கள். உடனடியாக அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூல் செய்து தருவான். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் இஹ்லாஸ். இந்த சூறாவை ஓதுவதனால் கிடைக்கும் நன்மைகள் சிறப்புகள் ஏராளமாக இருக்கின்றது. நாம் இந்த சூறாவை முழு ஈமானோடு ஓதினோம் என்றால் அல்லாஹ்வுக்கு பிடித்த முறையில் நாம் உள்ளுணர்ந்து நாம் ஓதினோம் என்றால் ஐயாயிரத்தி ஐநூறு பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றான். எவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று பாருங்கள். இந்த சூறாவை நீங்கள் எந்த ஒரு தேவைக்கு நீங்கள் ஓதினாலும் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கின்றது. நீங்கள் இந்த சூறாவை ஐந்து நாள் ஓதுவதற்கு மட்டும் நான் ஒரு கணக்கு கூறுகின்றேன். இந்த சூறாவை நீங்கள் மூன்று முறை ஓதினீர்கள் என்றால் முழு குர்ஆனையும் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கின்றது.
இந்த சூறாவை வெறும் பத்து முறை ஓதினீர்கள் என்றால் சுவர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மாளிகையை உங்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கின்றான். இந்த ஐந்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் முன்னூறு முறை இந்த சூறாவை ஓதி முடிக்க வேண்டும். அப்படியாக முன்னூறு முறை ஓதினீர்கள் என்றால் ஒரு நாளில் நீங்கள் நூறு குர்ஆன் ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு என்று பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நீங்கள் முன்னூறு முறை ஓதுவதற்கு முப்பது மாளிகையை அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தில் தயார் செய்து வைத்து விடுவான். இதுவும் மிகப்பெரிய ஒரு பரிசுதான். நமக்கு நம்முடைய தேவைகளும் நமக்கு கபூல் செய்யப்படுகின்றது. நமக்கு எவ்வளவு சிறப்புகளும் நமக்கு கிடைக்கின்றது. இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைத்து எந்த ஹாஜத் நிறைவேற வேண்டும் என்று ஓதினாலும் இந்த ஐந்து நாளும் அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான். எவ்வளவு சிறப்புகள் என்று பாருங்கள். நீங்கள் ஒரு தேவையைத்தான் நினைத்து ஓதுகின்றீர்கள், ஆனால் அல்லாஹ் இத்தனை சிறப்புகளையும் உங்களுக்கு கொடுக்கின்றான். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அதுதான் ஐயாயிரத்தி ஐநூறு சிறப்புகள் கிடைக்கின்றது. இந்த சூறாவை நாம் ஓதினோம் என்றால், இன்னும் இந்த சூறாவை நீங்கள் நியத்து வைத்துக் கொண்டு ஒரு நாளைக்கு முன்னூறு முறை ஓதி முடிக்க வேண்டும். சிறிய சிறிய அளவாக ஓதினாலும் சரி, அல்லது ஒரே இருப்பில் ஓதி முடித்தாலும் சரி, இது ஒரு மிகப்பெரிய அமல் கிடையாது. ஒரே இருப்பில் அமர்ந்து ஓதி பாருங்கள். தினமும் முன்னூறு முறை என்ற ரீதியில் ஐந்து நாட்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு முறை ஓதி முடித்திருக்க வேண்டும். இதனால் ஆயிரத்தி ஐநூறு முறை ஓதுவதனால் நமக்கு ஐநூறு குர்ஆன் ஓதி முடித்த நன்மை கிடைக்கின்றது. இன்னும் நூற்றி ஐம்பது மாளிகையை நாம் சுவர்க்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லாஹ்விடமிருந்து. அத்தோடு எம்முடைய தேவைகளும் நிறைவேற்றப்படுகின்றது. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை, ஐவேளை தொழுகையை தொழுதுவிட்டு இந்த அமலை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். ஏனென்றால் நாம் ஃபர்லான தொழுகைகளை விட்டுவிட்டு நஃபீலான அல்லாஹ்வுக்கு பிடித்த அமல்களை செய்வதனை விடவும் நமக்கு கடமையாக்கப்பட்ட கடமைகளை நாம் நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகு அல்லாஹ்வுக்கு பிடித்தது போல் நாம் அமல் செய்தால் மட்டும்தான் அல்லாஹ் கருணையுடன் எம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான், எம்முடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஐவேளை தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஒரு அமலை செய்து பாருங்கள்.
உங்களுக்கு மிகவும் பவர்ஃபுல்லாக பலன் கிடைக்கும். அப்படியாக பதில் கிடைத்தாலும் ஓதுவதனை விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் இதில் ஏராளமான நன்மைகளை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம். இந்த சூரா அல்லாஹ்வின் தன்மைகளை எடுத்துக்காட்டும் ஒரு சிறப்பான சூரா. இந்த சூறாவை ஓதி எந்த தேவையை எந்த தேவையை நாம் கேட்டாலும் அல்லாஹ் அதனை கபூலாக்கி தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறியுள்ளார்கள். மேலும் இது நானும் ஓதி பலன் கண்ட ஒரு அமலாக இது காணப்படுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் ஐந்து நாட்கள் நியத்து வைத்து ஓதி இதன் அனைத்து பயன்களையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.